அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா கணவன் மனைவியினுடைய உறவை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுவான், கணவனுக்கு மனைவி ஆடையாகும், மனைவிக்கு கணவன் ஆடையாகும் வாழ வேண்டும். ஏன் இந்த உதாரணம் என்று சொன்னால், ஒரு மனிதன் எந்த ஒரு பொருள் இல்லாமலும் இருந்து விடுவான். ஆனால் மானத்தை மறைக்கக்கூடிய ஆடை இல்லாமல் அவனால் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இனம் பிரியாதவர்களாக, காதல் நிறைந்தவர்களாக, பாசம் நேசம் மிகைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு விளக்கி காட்டுகிறது. அப்படிப்பட்ட உறவுகளில்தான் இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள், ஏராளமான சண்டை சச்சரவுகளை ஷைத்தான் போட்டு விடுகின்றான். பிரியாத தம்பதிகளை கூட பிரித்து விடுகின்றான் ஷைத்தான். பல சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி விடுகின்றான் ஷைத்தான். அவர்களுக்கு மத்தியிலே காதல் குறைந்து போய்விடுகிறது, மனைவியின் மீது நேசம் குறைந்து போய்விடுகிறது, கணவன் மீது நேசம் குறைந்து போய்விடுகிறது. அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய இலகுவான வழிமுறைத்தான் இது. கணவன் மீது பொதுவாக இரு தம்பதியர்களும் பாசம் நிறைந்தவர்களாக, நேசம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தின்பண்டத்திலே, அதாவது பால்கோவா, இனிப்பு பண்டங்களிலே, பாயாசமாக இருக்கலாம், பால்கோவாக இருக்கலாம், அந்த இனிப்பு பண்டங்களிலே இரண்டு விதமாக கொடுக்கலாம். ஒன்று, தினமும் ஓதி ஊதி சாப்பிட கொடுக்கலாம். கணவன் மனைவி இருவருக்குமே கொடுக்க வேண்டும். அல்லது மூன்று நாட்கள் வைத்து ஓதி மூணாவது நாள் சாப்பிட கொடுக்கலாம். சூரத்து ரூமினுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம்தான் இது. இந்த வசனத்தை ஆரம்பமாக முன்பின் செலவாத்துக்கள் மூன்று தடவை ஓதிக்கொண்டு இந்த வசனத்தை தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதி ஊத வேண்டும். இரண்டு விதமாக கொடுக்கலாம். ஒன்று ஒன்று தினமும் தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதி ஊதி கணவன் மனைவி இருவருக்கும் சாப்பிட கொடுக்கலாம். அல்லது மூன்று நாட்கள் வைத்து ஓதி ஊதி மூணாவது நாள் சாப்பிட மொத்தம் மூன்று நாட்கள் இதை கொடுக்க வேண்டும். அல்லது மூணாவது நாளாக இதை ஓதி கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தின் அல்லாஹு தாலா காதல் நிறைந்தவர்களாக, பாசம் நிறைந்தவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா உண்மையான முறையில் மனைவியை நேசிக்கூடிய கணவனாகவும், உண்மையான முறையில் கணவனை நேசிக்கூடிய மனைவியாகவும் அல்லாஹ் இவர்களை யார் யாரெல்லாம் பிரச்சனை இருக்கிற அனைவரையும் அல்லாஹு தாலா சேர்த்து அருள் புரிவானாக என்று துஆ செய்வோம்.